Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Maruti 800ஓட பிரேக் hose நம்ம ஃப்ரண்ட் சைடு வரக்கூடியது, அதை சேஞ்ச் பண்ணுறது எப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரேக்கு கேலிபரில் உள்ள பிஸ்டனை வந்து எப்படி நம்ம க்ளீன் பண்ணி திருப்பி ரீஃபிட்டிங் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர்லேயே ஒருத்தர் டவுட் ஒன்று கேட்டிருந்தப்ப, இந்த வண்டியில் வந்து பிரேக் பிடிச்சோன்னா திருப்பி ரிட்டர்ன் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாப்புல. அது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த பிரேக் பிஸ்டன் வந்து உள்ளேயே சீஸ் ஆகிருந்துச்சுன்னா பிடிக்கும் அந்த ஹைட்ராலிக் ப்ரெஷரில், திருப்பி அடுத்து வந்து ரிட்டர்ன் ஆகாது. அப்படி ரிட்டர்ன் ஆகாதப்போ வந்து நம்ம வண்டியை வந்து ஒரு வீல் வந்து ஸ்டக் ஆகிக்கிடும், ஒரு வீல் மூவ் ஆகாது. அந்த மாதிரி ப்ராப்ளம் இந்த கம்ப்ளைண்ட்னால இருக்கும். அப்படி இல்லை இன்னொரு கம்ப்ளைண்ட் வரும், பிரேக் பிடிச்சோன்னா ஒன் சைடாக அப்படி இழுத்துகிட்டே போகும். ஒரு இது டிஸ்க்கு ஃப்ரீ ஆயிரும், இன்னொரு டிஸ்க் வந்து ஃபுல்லாக லாக்கில் இருக்கிறதுனால அப்படி ஒன் சைடாக இழுத்துட்டு போகும். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக உங்கள் வண்டியில் இந்த டிஸ்க்கை வந்து க்ளீன் பண்ணி நம்ம ரீஃபிட்டிங் பண்ணும்போது ஈஸியாக நம்ம பிரேக்கு ஸ்டக் ஆகிற ப்ராப்ளம்லேருந்து ஓவர் கம் பண்ண முடியும். இப்போ இந்த பிரேக் ஹோஸ் வந்து உள்ள லீக் இருந்துச்சுனாலும் உங்களுக்கு இந்த பிஸ்டன் வந்து ரிட்டர்ன் ஆகாது. அதனால தான் இந்த பிரேக் ஹோஸும் புதுசு வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 260 ரூபா வரும். இப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி சேஞ்ச் பண்ணுறது, இந்த கேலிபர் எப்படி சர்வீஸ் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ நம்ம பார்க்கலாம். இதான் கேலிபர் யூனிட்டு, இதுதான் பிரேக் ஹோஸ் யூனிட்டு. இந்த பிரேக் ஹோஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் லைட் போட்டு காமிக்கேன். இந்த இடத்துலலாம் கிராக்காக இருக்கும். இது வழியெல்லாம் ஆயில் வந்து நம்ம பிரேக் அப்ளை பண்ணும்போது லைட்டாக லீக் ஆகுற மாதிரி இருந்துச்சு. அதுக்காண்டி தான் டேப் சுற்றிருந்தேன். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த இடம்லாம் வந்து வீக் ஆகிட்டு. அது இதெல்லாம் 97 மாடல். இதில் லீக் ஆச்சுனாலே நம்மளுக்கு பிரேக் பிடிக்கும், ஆனால் அந்தளவுக்கு பெர்ஃபெக்டாக இருக்காது. நம்ம அந்த வண்டியில் பிரேக் பூஸ்டரும் மாட்டியிருக்கோம். அந்த பூஸ்டர் எப்படி மாட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியும் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இப்போ நான் வாங்கி வச்சுருக்க பிரேக் இது வந்து ஓஇ பார்ட்ஸ் தான். இதோட பார்ட் நம்பர் பார்த்திங்கன்னா M76G21. Price வந்து 270 ரூபா வரும். இதான் அந்த பிரேக் ஹோஸு, புது பிரேக் ஹோஸு. இதை தான் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ரஸ்ட் எதுவுமே இல்லை. இதிலலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ரஸ்ட் இருக்கும். இது நாள் ஆக ஆக ஆட்டோமேட்டிக்காக இதுலேருந்து லீக் ஆகி பிரேக் பிடிக்காமல் போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பிரேக் ஆயிலை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடலாம். இந்த பிரேக்கு ஏர் எடுக்கக்கூடிய லிவர் பார்த்திங்கன்னா ஃபுல் டைட்டில் இருந்துச்சு. நம்ம வைஸ் கிரிப்பரை வச்சு லூஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த பழைய ஆயிலை ஃபுல்லாக பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இது வழியாக தான் ட்ரெயின் பண்ண போகிறோம். பழைய brake oil bottle, petrol hose இதுக்குள்ளே இப்படி உள்ளே சொறி விட்டுட்டு இந்த 10 mm நட்டை லூஸ் பண்ணிட்டா போதும். பம்ப் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக ஆயில் ஃபுல்லாக இங்கே இது வழியாக ட்ரைன் ஆயிரும். பிரேக் பெடலை மிதிச்சிங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக வரும், சீக்கிரம் எடுத்துடலாம்.
ஸ்லோவாக மிதி.
பார்த்திங்கன்னா ஆயில் சுத்தமாக நம்ம பம்ப் பண்ணி எடுத்ததில் ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம வந்து மெட்டல் ஹோஸ்லேருந்து ரப்பர் ஹோஸ்க்கு சேஞ்ச் ஆகக்கூடிய 10 mm நட்டு மேலே இருக்கும். இதுக்குள்ளே ஒரு கிளிப்பு மாதிரி போட்டிருப்பாங்க. இதை தான் நம்ம லூஸ் பண்ணி எடுக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் நம்ம கீழே லூஸ் பண்ணணும். இந்த மாதிரி ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா கீழே இந்த வைஸ் கிரிப்பர் வச்சு நம்ம பிடிச்சிக்கணும். வைஸ் கிரிப்பர் கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாருமே வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த இடம்லாம் வந்து துரு பிடிச்சி மேக்ஸிமம் கலத்துறதுக்கு ரொம்ப கஷ்டமான இடம். இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம என்ன பண்ணோம்னா WD-40 spray ஒன்று வாங்கி வச்சு அடித்து நல்லா ஊற வச்சு பொறுமையாக வீட்டில் வச்சு கலத்துறவங்க ஒரு நாள் நல்லா என்ன இதெல்லாம் லூஸ் பண்ண வேண்டியது இருக்கோ அதை ஃபுல்லாக நல்லா அடித்து ஊற வச்சுட்டு அடுத்து கூட நம்ம ஈஸியாக கலத்திக்கலாம். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லூஸ் ஆகிட்டு அவ்வளோதான். இந்த சைடு இதை கலத்தி விட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து இந்த ஓஸில் வந்து இந்த ஓஸோட கீழே உள்ள எண்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கேலிபருக்கு பின்னாடி வரும். இந்த போல்ட்டை லூஸ் பண்ணணும். இது வழியாக எடுத்து விட்டுக்கிட்டு கிளிப்பு வரும், கிளிப்லாம் வாங்கி போட்டுக்கணும். இதை லூஸ் பண்ணிட வேண்டியதான். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் வாசர் வரும்.
கீழே போகுது.
அது கொஞ்சம் டியூப்பில் உள்ள வாசர், இந்த ரெண்டு பக்கம் வரக்கூடிய அந்த வாசரை கலத்தி வச்சுட்டு அதே மாதிரி மாட்டிக்கணும். அதே மாதிரி இந்த போல்டில் பார்த்திங்கன்னா இந்த ஹோல் வரும். இந்த ஹோலில் எதுவும் அடப்பு எதுவும் இருக்கான்னு சொல்லி ஏர் பிடிச்சிக்கணும் நல்லா.
ரெண்டு வாசர் இருக்கும். ரெண்டு வாசரில் தான் உங்களுக்கு லீக் ஆகாது, போல்ட்டு நல்லா டைட்டாக போய் பிடிக்கும். இது பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிட்டு இந்த ரப்பர் ஹோஸு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம கேலிபரை ரிமூவ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 12 mm போல்ட்டு போட்டிருப்பாங்க. இதில் ஒன்று 12 mm, ஒன்று 14 mm கிடக்கு. நம்ம அதை லூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள் எப்படின்னு. ஓஸு வீக்காக இருந்தாலும் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கும். அதனால தான் நம்ம ஓஸையும் சேர்த்து ரிமூவ் பண்ணுது. நம்ம ஓஸு கம்ப்ளைண்ட் ஆனது தான். இப்போ இதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஓஸை போட்டு நம்ம ஃபிட்டிங் பண்ணி ஏர் எடுத்து விட்டால் முடிஞ்சுது. இப்போ 12 mm லூஸ் பண்ணிட்டேன். அது கீழே 14 கேலிபரில் போட்டிருக்காங்க. 14 எல்லாத்தையுமே நம்ம கலத்தி க்ளீன் பண்ணி நல்லா மண்ணெண்ணெய் பெட்ரோல் ஏதாட்டும் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி ஃபிட்டிங் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இந்த நட்டு லூஸ் பண்ணலன்னா கூட இதை ஈஸியாக எடுத்துடலாம். அதுவும் ஈஸி தான். அவ்வளோதான். இப்போ இந்த யூனிட்டு இது பார்த்திங்கன்னா பிரேக் ஆயில் ஃபுல்லாக எடுத்தோடனே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக லாக் ஆகி போய் இருக்குது டிஸ்க்கு கூட. இப்போ என்ன பண்ணணும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு லென்த்து ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துகிட்டு இந்த டிஸ்க் இருக்குது பார்த்திங்களா, இதுக்குள்ளே உள்ளே விட்டுட்டு அப்படியே லைட்டாக அமுக்கணும். இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஆயிரும். ஃப்ரீ ஆகிட்டுனா நம்ம ஈஸியாக இதை தட்டுனிங்கன்னா எடுத்துடலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இந்த கேலிபர் பிஸ்டனோட சேர்ந்து தனியாக வந்துடும். நம்மளுக்கு இந்த இதில் உள்ள ரப்பர்லாம் போயிட்டு இது ப்ராப்ளமாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒழுங்காக பிரேக்கு பிடிக்காது, ஸ்டக்காகி அப்படின்னு நிற்கும், ஒன் சைடாக இழுக்கும், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரும். இப்போ இதை க்ளீன் பண்ணிக்கலாம். டிஸ்க்கு பேடு சேஞ்ச் பண்ணக்கூடிய மெத்தடும் இதான். இதில் டிஸ்க்கு பேடெலாம் நல்லா தான் இருக்குது. ஃப்ரண்ட்டு பேக்கு டிஸ்க்கு எப்படி பிரேக் பேடு எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். இது ரப்பரு, இந்த இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஃப்ரீயாக போயிட்டு வரணும். இது ரெண்டுமே ஃப்ரீயாக தான் போகுது. ஏன்னா நான் உடையில உடையில நல்லா க்ரீஸ் பேக் பண்ணி வச்சுறதுனால இதில் எந்த ப்ராப்ளமுமே இல்லை நம்மளுக்கு. இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்குது. அதே மாதிரி இந்த கேலிபர் பின்னு இங்கேயும் இங்கேயும் சேக்கு இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து பிரேக் பிடிக்கும்போது ஆட்டம் கொடுக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன ஒர்க்கு, இதெல்லாம் க்ளீனாக பார்த்துக்கணும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கேலிபரில் உள்ள பிஸ்டனை, பிரேக் பிஸ்டனை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இப்படி செங்குத்தாக வச்சுக்கணும். வச்சுட்டு நம்மகிட்ட இந்த மாதிரி டீ ஸ்பேனர் இருந்துச்சுன்னா அதில் ஒரு எண்டை இந்த மாதிரி உள்ளே விட்டுட்டு மேலே சுற்றியில் வச்சு தட்ட தட்ட அந்த பிஸ்டன் வந்து ஆட்டோமேட்டிக்காக கீழே வரும்.
கீழே பார்த்திங்கன்னா கீழே அப்படியே பிஸ்டன் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். இது பார்த்திங்கன்னா பிஸ்டன் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லி தெரியும். ஃபுல்லாக துரி ஏறி போய் இதான் சீஸ் ஆகி நம்ம டிஸ்கை வந்து லாக் பண்ணுறது. மைலேஜ் கிடைக்காது, வண்டி ஒரு பக்கமாக இழுக்கும். நிறைய கம்ப்ளைண்ட்டுக்கு காரணமே இந்த பிஸ்டன் தான். பார்த்திங்கன்னா பிஸ்டனை வெளியே எடுத்தாச்சு. உள்ள அந்த ஆயிலில் உள்ள கழிவுகள்லாம் இந்த மாதிரி தான் இருக்குது. இது நல்லா க்ளீன் பண்ணி க்ரீஸ் பேக் பண்ணி அப்படியே மாட்ட வேண்டியதுதான். மண்ணெண்ணெயில் நல்லா க்ளீன் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி இந்த உள் பக்கம் வர்றதையும் பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிடணும். இதில் அடிக்கும்போது இந்த த்ரெட்டு மில்லிங் போயிடக்கூடாது. சென்டராக உள்ள மாதிரி சின்னதை வச்சு தான் அடிக்கணும். இந்த ரப்பரு போயிட்டு வேறு ரப்பர் தான் போடணும். பழைய ரப்பர் என்கிட்ட இருக்குது, அந்த ரப்பரை போட்டு மாட்ட போகிறேன். இப்போ இதை நல்லா க்ளீன் பண்ணி திருப்பி கொண்டு வந்து ஃபிட் பண்ணி காமிக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை எடுத்துகிட்டு மண்ணெண்ணெய் நல்லா அந்த ரஸ்ட்டுலாம் போகும். பிஸ்டன் தான் மெயின். பிஸ்டனை நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். இது மாதிரி க்ரீஸ் வைக்கக்கூடிய இடத்துலலாம் க்ரீஸ் வச்சிடணும். இந்த ரெண்டு பின்லையுமே நல்லா க்ரீஸ் வைக்கணும். அதே மாதிரி கேலிபரோட உள்பக்கம் இந்த ஊற வச்சுட்டு அப்படியே தொடச்சிட்டா முடிஞ்சு போச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கேலிபரில் வரக்கூடிய பிஸ்டனு, இதே மாதிரி கேலிபர் பிஸ்டன் உட்காரக்கூடிய ட்ரம்மு, இது ட்ரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதையும் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு க்ரீஸ் அப்ளை பண்ணணும் ரெண்டு பக்கமும். பாருங்க, இந்த மாதிரி க்ரீஸ் கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு நம்ம இந்த பிஸ்டன் சைடில் இந்த மாதிரி இந்த சைடில் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். இது எதுக்காண்டினா துருவு பிடிக்காது, இன்னொரு நேரத்தில் நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்மூத் ஆக்ஷன் நடக்கும், அதுக்காண்டி தான் இந்த சைடில் கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டு இப்படி தொடச்சிக்கணும். ஏன்னா இதில் ஆயில் உட்காரக்கூடிய இடம். அடுத்து பார்த்திங்கன்னா மணல் பற்றக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ட்ரம்முக்குள்ளேயும் இந்த மாதிரி நல்லா க்ரீஸ் அப்ளை பண்ணி விட்டுருணும்.
அது மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து டஸ்ட்டு ரப்பரு. இந்த காடி வந்து இந்த உள்ளே உள்ள அந்த இதில் உட்காரும். நான் என்ன பண்ணுவேன்னா அந்த பிஸ்டனை உள்ளே லோட் பண்ணிட்டு அப்படியே மாட்டிடுவேன். எப்போவுமே அப்படி தான் மாட்ட போகிறேன். இந்த மாதிரி இந்த ரப்பரை இந்த பிஸ்டனுக்குள்ளே போடும்போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக உள்ளே போய் லாக் ஆகிடும். இந்த க்ரீஸும் இருக்கிறதுனால. இல்லைன்னா நம்ம ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நம்பி விட்டுட்ருக்கணும். இப்போ கரெக்டாக இந்த ட்ரம்முக்கு நேராக இதுக்குள்ளே வச்சுக்கணும். இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு இந்த ரப்பரையும் அப்படி உள்ளே அமுக்கி விட்டுறணும். ஈஸியாக பார்த்திங்களா, ஈஸியாக உள்ளே போயிடும். இப்போ என்ன பண்ணணும்னா இதுக்கு கீழே ஒரு அந்த நம்ம ஏர் எடுக்கக்கூடிய சாரி இந்த ஓஸ் மாட்டுறது வரும். அதனால் இது டேமேஜ் ஆகாமல் இதை இந்த ஒரு சைடாக இப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டு இப்போ இந்த இது வந்து இந்த சைடு இருக்கணும். அந்த மாதிரி தான் வச்சு மாட்டிட்டு நம்ம ஒரு பிஸ்டனை சென்டராக வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தட்டணும். ஏன்னா கிராஸில் ஏறிட்டுனா ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு தட்டும்போதே தெரிஞ்சிடும், அப்படியே ஸ்மூத்தாக உள்ளே ஏறும். பார்த்திங்கன்னா ஏறி இருக்குது. இப்போ அதே மாதிரி தான் ஏற்றணும். ரொம்ப சிம்பிள். டஸ்ட்டு கவரும் உட்காந்துச்சு, பிஸ்டனும் உள்ளே போயிட்டு, இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கேலிபரை பிஸ்டனை உள்ளே வர ஏற்றினா மட்டும்தான் நம்மளுக்கு கரெக்டாக உட்காரும். நம்ம உள்ளே வர ஏற்றியாச்சு. இப்போ அதே மாதிரி தான் நம்ம ஃபிட் பண்ணியாச்சு. ரெண்டு கேலிபரில் வரக்கூடிய 12 mm நட்டு, 14 mm நட்டு ரெண்டையும் போட்டு டெஸ்டடு நம்ம உள்ளே டைட் ஏற்றிக்கணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கீழே வரக்கூடிய 12 mm நட்டையும் இந்த மாதிரி உள்ளே போட்டு லாக் பண்ணிக்கணும். ரெண்டு நட்டையும் லாக் பண்ணால் தான் சரி. 12 mm நட்டு இந்த ரெண்டு நட்டையும் டைட் பண்ணிவிட்டு பிரேக் அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி ஆக்ஷன் இருக்கும். அந்த சைடு மூமெண்ட்டு போயிட்டு வந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக பிரேக் அப்ளை ஆகுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதை டைட் பண்ணிக்கலாம், ஃபுல் டைட்டு.
இது நல்லா ஃபுல் டைட் வச்சிடணும். ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி பிரேக்கு இது டிஸ்கில் உள்ளது, பிரேக் பேடு இதெல்லாம் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்குறது ரொம்பவே நல்லது. சேஞ்ச் பண்ணுறோமோ இல்லையோ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து லைட்டாக க்ரீஸ் கீஸ் அப்ளை பண்ணி விட்டாலும் நம்மளுக்கு பிரேக் அப்ளை பண்ணும்போது நம்ம ஸ்டீரிங் வண்டி ஒரு சைடாக இழுக்கிற ப்ராப்ளம் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்காது. சேஃப்டியாக வண்டி ட்ரை பண்ணலாம். It okay. அடுத்து இந்த 12 mm நட்டையும் டைட் பண்ணிடணும், ஃபுல் டைட்டு. அதே மாதிரி இந்த டஸ்ட்டு கவர் வந்து டேமேஜ் ஆகிருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணணும். பார்த்திங்கன்னா இந்த மூமெண்ட் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இந்த மூமெண்ட் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வண்டி வந்து பிரேக்கு கேலிபர் கரெக்டாக ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த ரெண்டு பின்லேயும் நல்லா க்ரீஸ் வச்சிட்டிங்கனாலே இந்த மூமெண்ட் கிடைக்கும். பிரேக் ஹோஸு இன்னாகக்கூடிய இடத்துல கொடுக்க போகிறோம். த்ரெட்டு டைப் தான் இது. இந்த மாதிரி வச்சுட்டு ஸ்லோவாக திருக்கி விட்டாலே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். ரொம்ப ஈஸி தான். 10 mm நட்டு இது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மில்லிங் டைப்பு, டைட் ஓவராக வைக்கக்கூடாது, அப்படி ஸ்மூத்தாக டைட் பண்ணணும். லீக்கும் ஆகக்கூடாது. அது மாதிரி இதில் ஒரு லாக் வரும், அந்த லாக்கையும் மறக்காமல் போட்டுடணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ரெண்டு வாசரு இந்த ஓஸில் இந்த சைடும் அந்த சைடும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் போட்டு தான் மாட்டணும். எப்படி மாட்டணும்னு சொல்லி காமிக்க பாருங்கள். இப்போ இந்த சைடு ஒரு வாசர் போட்டிருக்கேன், நட்டு இதில் போட்டாச்சு. திருப்பி இந்த சைடு ஒரு வாசர் போடுதேன். போட்டுட்டு இந்த ரெண்டு கேப்புக்கு இடையில இந்த ஓஸை இதில் வச்சுட்டு டைட் பண்ணிட வேண்டியதான். இதுவும் சேஃப்டியாக ஸ்மூத்தாக தான் டைட் பண்ணணும். ஏன்னா எல்லாமே சின்ன மில்லிங்கு, லைட்டாக த்ரெட்டு மாறிட்டுனாலும் திருப்பி நம்மளுக்கு இதாயிரும், ப்ராப்ளம் ஆயிரும். இந்த மாதிரி நைஸாக வச்சு டைட் பண்ணிட்டோன்னா ஈஸியாக டைட் ஆயிரும். இது 14 15 14 mm நட்டு ஃபுல் டைட் வச்சுட்டு ஏர் எடுக்க வேண்டியதான், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம பிரேக் ஆயில் ஓஸ் மாற்றியாச்சு. நம்ம பிரேக் பிஸ்டனையும் கேலிபர் எல்லாமே கலத்தி க்ளீன் பண்ணி போட்டாச்சு. இப்போ நம்ம .3 பிரேக் ஆயில் வச்சுருக்கோம், அந்த போஸ் கம்பெனி. இந்த ஆயிலை ஊற்றி நம்ம டாப் அப் பண்ணிடணும். அதுக்கு முன்னாடி நம்ம எதுவும் கீழே நட்டு எதுவும் லூஸ் பண்ணி வச்சுருந்தோம்னா எல்லாத்தையுமே ஃபுல் டைட் பண்ணிடணும். இப்போ ஊற்றிடலாம்.
ஏர் எடுக்கணும். ஏர் எடுத்தால் தான் நம்மளுக்கு கேலிபர் அந்த பிஸ்டன் வர ஆயில் உள்ள லூப் ஆகும். அதுக்கப்புறம் தான் நம்ம பிரேக் பிடிக்கும், பிரேக் அப்ளை ஆகும். ஏர் எடுக்கலை அப்படின்னா அந்த பிஸ்டன் வர நம்மளுக்கு இந்த ஆயில் போகாது. சில வண்டியில் .4 இருக்கும், சில இதில் .3, இதில் .3 தான். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம 14ஆம் நம்பர் நட்டு, இது நம்ம வெல்டிங் அடித்து போட்டது. மேக்ஸிமம் 10 தான் வரும். சரி, பெட்டை வச்சே லூஸ் பண்ணிக்கணும். லூஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம பிரேக்கை அமுக்காமையே ஆயில் வருதான்னு பார்க்கணும். நான் பிரேக்கு பம்ப் பண்ணுங்க, சொல்லும்போது விட்டுறணுண்ணா. இந்த மாதிரி பம்ப் பண்ணணும். இந்த மாதிரி பிரேக்கை நல்லா பம்ப் பண்ணணும். விட்ருங்க. பார்த்திங்கன்னா ஆயிலுங்க வர ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த ஆயிலை டைட் பண்ணிக்கணும். ஓகே, அமுக்கும், பம்ப் பண்ணும். இந்த மாதிரி உள்ள ஒரு 10 வாட்டி அமுக்கணும். அமுக்கிட்டு அப்படி பிடிச்சி வச்சுக்கணுன்னா நான் சொல்லும்போது அமுக்கும். அப்படியே பிடிச்சி வச்சுக்கோங்க உள்ளேயே. அமுக்கும், பம்ப் பண்ணுங்க. அப்படியே பிடிச்சி வச்சுக்கோங்க, பம்ப் பண்ணுங்க. விடு விடு, வாரேன் வாரேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஏர்லாம் எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா நல்லா நம்ம பிரேக்கை விடும்போது ரிலீஸ் ஆக தான் செய்யுது. இப்போ கீரில் கிடக்கு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுற்ற ஆரம்பிச்சிட்டு ஒரு 10 வாட்டி பம்ப் பண்ணிவிட்டு இதை ரிமூவ் பண்ணி விட்டு நம்ம பெடலை அமுக்கியே வச்சுருக்கணும். அப்போ ஏரும் ஆயிலும் சேர்ந்து வெளியே வந்துடும். திருப்பி இதை டைட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பெடல் மேலேயே நின்றுக்கிடும், நல்லா அமுக்க முடியாது. நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும்போது நம்ம ஆயில் வந்து இந்த உள்ள பிஸ்டன் வர வந்துட்டு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ நான் உங்களுக்கு உள்ள ஆயிலை உள்ள சாரி பிரேக் பெடலை அமுக்கி காமிக்க பாருங்கள். ரெண்டு பக்கமும் ஏர் எடுத்துட்டேன், ஃப்ரண்ட் சைடு ரெண்டும். பேக்கில் எடுக்கலை, ஏன்னா பேக் ஹோஸ் நான் எதுவுமே சேஞ்ச் பண்ணல. இந்த பாருங்கள், இவ்வளோ தான். இதை தாண்டி அமுக்க முடியாது, கல் மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரிட்டன் இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி ரிட்டன் வரலைன்னா நம்மளுக்கு அந்த பிரேக்கு ஸ்டக் ஆகி தான் நிற்கும். பார்த்திங்கன்னா இதை அமுக்கி விட்டோன்னே இப்படி ரிட்டன் இந்த மாதிரி வரணும்.
இப்போ வண்டியை லைட்டாக ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி காமிக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் எல்லாமே ஏர் எடுத்து விட்டாச்சு. ஒரு டெஸ்ட் ட்ரைவ் போய் பார்க்கணும். கண்டிப்பாக எப்படி இருக்குது, பிரேக் பிடிக்கா இல்லையான்னு சொல்லி ஸ்லோவாக போய் செக் பண்ணிக்கணும். அதுக்காண்டி தான் செக் பண்ணி பார்க்க போகிறேன். கண்டிப்பாக பிரேக்கு ஒன் சைடாக இழுக்கிற பிரச்சனை, அந்த ஜாம் பிரச்சனை, வீலை வந்து ரொம்ப ஹீட் ஆகுறது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் நம்ம பண்ண ஸ்டெப்பில் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக க்ளீன் ஆகும். இப்போ ஒரு ரவுண்டு மட்டும் போயிட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லுதேன். வண்டி பாருங்கள், கீர்லேயே எல்லாம் அடம் ஃப்ரீயாக போகுது. பிரேக்கும் நல்லாயிருக்கு.
வெளிச்சம் ஓவராக தெரிய மாட்டேங்குது கிளியராக. ஆ.